திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருநெய்த்தானம். தல விளக்கம்: சோழ நாட்டு காவிரி வடகரை தலம். திருவையாற்றுக்கு அண்மையில் உள்ளது. திருவையாற்றை மையமாக கொண்ட சப்தஸ்தான தலங்களுள் ஒன்று தில்லைஸ்தானம் எனவும் வழங்கப்படுகிறது. சுவாமி நெய்யாடியப்பர், அம்பிகை பாலாம்பிகை இளமங்கை அம்மை, தீர்த்தம் காவிரி. பண் நட்டப்பாடை. எம்பிரான் திருப்புகலி வேந்தர் மலரடிகள் போற்றி. திருச்சிற்றம்பலம். மையாடிய கண்டன் மலை மகள் பாகமது உடையான், மையாடிய கண்டன் மலை மகள் பாகமது உடையான், கையாடிய கேடில் கரி உரிமூடிய ஒருவன், செய்யாடிய குவளை மலர் நயன தவளோடும் நெய்யாடிய பெருமான் இடம் நெய்த்தானம் எனீரே. கரிய கண்டத்தை உடையவன், மலைமகளாகிய உமாதேவியை பாகமாக உடையவன், தனது திருக்கரத்தால் யானையின் தோலை உரித்து போர்த்தி கொண்ட ஒப்பற்றவன், நீர்வளமிக்க வயல்களில் திகழும் குவளை மலர் போன்ற விழியை உடைய தேவியோடு தானும் நெய்யால் அபிடேகம் கொள்பவன். அப்பெருமானுடைய இடமாவது நெய்த்தானம் ஆகும். அதனை உரைப்பீராக. பறையும் பழி பாவம் படு துயரம் பல தீரும், பிறையும் புனல் அரவம் படு சடையம் பெருமான் ஊர், அறையும் புனல் வருகாவிரி அலை சேர்வடகரை மேல் நிறையும் புனை மடவார் பயில் நெய்த்தானம் எனீரே. தன்பால் உண்டான பழி நீங்கும், பாவம் மற்றும் அதனால் நேரும் துன்பமும் தீரும். சடைமுடியில் வெண்மையான பிறைச்சந்திரனும் கங்கையும் அறவும் உடைய எமது பெருமானாகிய ஈசனது ஊரானது காவிரியின் வடகரை மேல் நிறைந்த மாண்பினை உடைய மகளிர் விளங்கும் நெய்த்தானமாகும். அதனை உரைப்பீராக.
பேயாயின பாட பெரு நடமாடிய பெருமான் வேயாயின தோழி கோரு பாகம் மிக உடையான் தாயாகிய உலகங்களை நிலை பேரு செய் தலைவன் நேயாடிய பெருமானிடம் நெய்த்தானம் நீரே. பேயானது பாடிட மகா பிரளய காலத்தில் நடனமாடும் சிவபெருமான் மூங்கில் போன்ற மெல்லிய தோளையுடைய உமாதேவிக்கு தானே ஒரு பாகமானவன். எல்லா உலகங்களையும் நிலைத்திருக்குமாறு செய்யும் தலைவனாகிய அப்பெருமானுடைய இடம் நெய்த்தானம் என்று உரைப்பீராக. சுடுநீரணி அண்ணல் சூடல் சூளம் மணல் ஏந்தி சுடுநீரணி அண்ணல் சுடல் சூளங் மணல் ஏந்தி நடுநள்ளிருள் நடமாடிய நம்பன் உரை இடமாம் கடுவாய் இல அறவாடு ஊமிழ் கடல் நஞ்சமது உண்டான் நெடுவாலைகள் குதிகொள்ளுயர் நெய்த்தானமே நீரே. சுடுதலால் தோன்றும் திருநீற்றை அணியும் அண்ணல் ஒளி திகழும் சூளமும் நெருப்பும் திருக்கரத்தில் ஏந்தி நள்ளிருள் நடமாடும் சிவபெருமான் ஆகும். அப்பெருமான் உரைகின்ற இடமாவது அறவாகிய வாசுகி என்னும் பாம்பை கயிறாக கொண்டு ஆட்டி கடையும் போது உமிழ்ந்த கொடிய நஞ்சினை உண்டு விளங்கும் நெய்த்தானமாகும். அதனை உரைப்பீராக. நுகராரமோடு ஏலம் மணி செம்பொன் உரை உந்தி பகராவரு புனல் காவிரி பரவி பணிந்து ஏத்தும் நிகரால் மணல் இடுதன் கரை நிகழ்வாயனை தான நகரான் அடியே தனமை நடலை அடையாவே. நுகரும் மணமிக்க சந்தனம், ஏலம், மணிகள், பொன் ஆகியவற்றை பெருகும் நுரையால் உந்தி வரும் வெள்ளப்பெருக்கினை உடைய காவிரியானது பணிந்து போற்றும் தன்மையில் மணலை கரைமருங்கில் சேர்க்கின்றது. அத்தகைய பெருமையுடைய நெய்த்தானத்திற்கு உரியவனாகிய ஈசன் திருவடியை வணங்கி துதிக்க துன்பம் நம்மை அடையாது.
விடையார் கொடி உடைய வனல் வீந்தார் வெள்ளை எலும்பும் உடையார் நறுமாலை சடை உடையார் அவர் மேய படைய புனல் பாயும் வயல் பொல் சூழ்ந்த நெய்த்தானம் அடையாதவர் என்றும் அமர் உலகம் அடையாரே. இடவக்கொடியை உடையவரும் எலும்பையும் கொண்டை மலரையும் மாலையாக கொண்டவரும் சடைமுடியவரும் ஆகிய ஈசன் விளங்கி நிற்கும் இடமாவது. பெருக்கெடுத்து பாயும் நீர்நிலைகளும் வயல்களும் சோலைகளும் சூழ்ந்த நெய்த்தானமாகும். அதனை அடையாதவர்கள் எக்காலத்திலும் அமர்ந்து விளங்கும் உலகமாகிய வீட்டு உலகத்தை அடைய மாட்டார்கள். சிறப்புரை. நெய்த்தானம் முத்தித்தலம் என விளம்பிற்று. அமர் உலகம், அமர்ந்து இருக்கும் உலகம், முத்தி. நிழலார் வயல் கமழ் சோலைகள் நிறைகின்ற நெய்த்தான நிழலார் வயல் கமழ் சோலைகள் நிறைகின்ற நெய்த்தானத்து அழலானவன் அனலங்கையில் ஏந்தி அழகாய கழலான் அடிநாளும் கழலாதே விடல் இன்றி தொழலார் அவர் நாளும் துயரின்றி தொழுவாரே. கண்களுக்கு குளிர்ச்சியான ஒளியை தருமாறு ஓங்கி வளர்ந்த வயல்களும் மணம் கமழும் சோலைகளும் நிறைகின்ற நெய்த்தானம் என்னும் நகருக்குரிய சோதியாக இருப்பவனான சிவபெருமான் அழகிய திருக்கரத்தில் நெருப்பினை ஏந்தியவன். அப்பெருமானின் அழகிய திருவடியை நாள்தோறும் முறையாக தொழும் இயல்பினை உடையவர்கள் எந்நாளும் துயரின்றி மகிழ்ச்சியுடன் திகழ்வார்கள். அத்தகைய பெருமை மிக்க அடியவர்கள் ஏனையோராலும் தொழப்படும் சிறப்பு உடையவராவர். சிறப்புரை. அடியவர் மாட்டு இனிமையை தோற்றுவித்து அகத்தின் அழகை பெருக்கி அருள் தரும் சிறப்புடையது சிவனடி என்பதனை அழகாய கழலான் என்பது உணர்த்திற்று. இத்திருப்பாட்டு அடியார் வழிபாட்டின் பெருமையை உணர்த்திற்று. அறையார் கடல் இலங்கை கிரை அணி சேர்க்கையிலாயம் இறையார முன்னெடுத்தான் 20 தோள் இர ஊன்றி நிறையார் புனல் நெய்த்தானன் நிகழ் சேவடி பரவ கரையார் கதிர்வாயிந்தவர் கழல் ஏத்துதல் கதியே. அறையார் கடல் இலங்கை கிரை அணிசே கையிலாயம் இறையார முன்னெடுத்தான் 20 தோள் இர ஊன்றி நிறையார் புனல் நெய்த்தானன் நிகழ் சேவடி பரவ கரையார் கதிர்வாள் ஈந்தவர் கழல் ஏத்துதல் கதியே.
பொழிக்கும் கடல் சூழ்ந்த இலங்கையின் வேந்தனான இராவணன் பெருமைமிக்க கைலை மலையை தனது உடல் பலத்தின் காரணமாக கையார முன்னர் எடுத்தான். அவனது 20 தோளும் நலியுமாறு தன் திருப்பாத விரலால் ஊன்றினான். நிறைவான நீர்வளம் கொண்ட நெய்த்தானத்தில் விளங்கும் சிவபெருமான் தமது செம்மையான திருவடியை போற்றி வணங்கிய அவ் அரக்கனுக்கு சந்திரகாசம் என்னும் வாளை ஈந்து அருள் புரிந்தவர் அப்பெருமான் தான். அவர் தம் திருவடி மலரை ஏத்துதல் நல்ல கதியாகும். கோலங்குடி நெடுமாலொடு கொய் தாமரையானும் சீலம் அறிவறிதாய் ஒளி திகழ்வாயனை தானும் காலம் பெற மலர் நீர் அவை தூவி தொழுதேத்தும் ஞாலம் புகழடியார் உடல் உரு நோய் நலியாவே. பன்றி வடிவத்தை தாங்கிய திருமாலும் தாமரை மலர் மீது உறையும் பிரமனும் சிவபெருமானுடைய பெருமையை அரிதற்கு அரிதாகிய பேரொளியாகி திகழும் பெருமான் விளங்குவது நெய்த்தானம். விடியற்காலையில் மலரால் தூவி அர்ச்சனை செய்து தொழுது போற்றும் அடியவர்கள் உலகத்தாரால் போற்றப்படுவார்கள். அவர்களுக்கு உடற்பிணி இல்லை. சிறப்புரை: பூவார் மலர் கொண்டு அடியார்கள் தொழுதலையும் அதன் பயனையும் உணர்த்துவதாயிற்று. இது சரீரத்தால் செய்யப்படும் வழிபாடு சரியை காட்டியது. வழிபாட்டின் பயன் பிணி தீர்தல் என புகழ்வதாயிற்று. இது இறைவனுக்கு உடலாக விளங்கவல்ல ஆன்மாவுக்கும் பொருந்தும். மத்தம் மலி சித்தத்திரை மதியில்லவர் சமணர் புத்தர் அவர் சொன்னம் மொழி பொருளானினையேன் மின் நெத்தங் பயில் நிமலன் உரை நெய்த்தான் நமது ஏத்தும் சித்தம் உடையடியார் உடல் செருநோய் அடையாவே. தெய்வ சித்தத்தை துறந்த சமணர் மற்றும் பௌத்தர்தம் சொற்களை பொருட்படுத்தாமல் நெய்த்தானத்தில் வீற்றிருக்கும் பெருமானை போற்றி வணங்கும் தன்மையுடையவர்கள் உடற்பிணி அடைய மாட்டார்கள். சித்தமுடை அடியவர்கள் செயல்பாட்டை உடையவர்கள் என்பதும் கொள்க. தலமல்கிய புனற்காழியுள் தமிழ்ஞான சம்பந்தன் நிலமல்கிய புகழால் மிகு நெய்த்தானனை நிகரில் பலமல்கிய பாடல் இவை பத்தும் மிக வல்லார் சிலமல்கிய செல்வன் அடி சேர்வ சிவகதியே. பலமல்கிய பாடல் இவை பத்தும் மிக வல்லார் சிலமல்கிய செல்வன் அடி சேர்வர் சிவகதியே. திருத்தல சிறப்பு மிக்கவர் சீகாழியின் தமிழ்ஞான சம்பந்தர். நிலவுலகில் புகழால் மிகுந்த நெய்த்தானத்தில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை நிகரில்லாத பல சிறப்புகளையுடைய பாடலாகிய அவர்தம் இத்திருப்பதிகத்தினை ஓதுபவர்கள் சிவனடியை பொருந்தி விளங்குவார்கள். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.